இந்திய வர்சஸ் இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியில் அதிரடியான மாற்றங்கள் இருக்க போவதாக ஒரு அப்டேட் வந்து நமக்கு கிடைச்சிருக்குங்க. இந்த அப்டேட் வந்து யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அணியின் கோச் கௌதம் கம்பீர் அவர்கள் இந்த அப்டேட்டை கொடுத்துருக்காருங்க. இந்த அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா முக்கியமான இரண்டு வீரர்களை இந்த முதல் டெஸ்ட் போட்டி ஸ்குவாட்ல இருந்து தூக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு இந்திய அணி கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் எடுத்துகிட்டு வரணும். ஸோ கம்பேக் பண்ணணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும் டீம்னு சொல்லிட்டு இந்த ஒரு டிசிஷனை வந்து எடுத்திருக்காங்க. ஏங்க அப்படின்னா முதல் டெஸ்ட் போட்டியை இந்திய அணி ஜெயிச்சிருக்க வேண்டியது, அந்த இடத்துல மேட்சை வந்து கோட்டை விட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கம்பீர் அவர்கள் கோச்சாக பொறுப்பேற்று இது வரைக்கும் இந்திய அணி ஒரே போட்டியில் மட்டும்தாங்க வெற்றி பெற்றிருக்காங்க. மற்ற எல்லா போட்டியுமே லாஸ் ஆகிருக்கு, ரெண்டு போட்டி வந்து ட்ரா ஆயிருக்கு. ஸோ அதனால் அவருடைய கோச்சில் வந்து இந்திய அணி இப்படி ஒரு மோசமான சாதனையை வந்து வச்சுருக்காங்க. ஸோ டெஸ்ட் போட்டியிலையும் புள்ளி பட்டியலில் பின்னாடி போயிட்டாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நான்கு டெஸ்ட் போட்டிகள் இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு சவாலான போட்டியாக இருக்க போகுது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் ஒரு ஸ்ட்ராங்கான பவுலிங் லைனப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விமர்சனம் வந்து வணி வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதனால் பும்ராவை மட்டுமே நம்பிட்டு இருக்கீங்க. ஸோ அவரை வந்து இரண்டாவது போட்டியில் உட்கார வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்க. இனிமேல் வந்து எந்த மாதிரியான ஒரு பிளானோட வர போகிறீங்க, என்ன தான் பண்ண போகிறீங்க? பும்ரா மட்டும்தான் அந்த அக்ரெசிவான இன்டென்ட்டை காட்டிட்டு இருக்காரு. மற்ற பவுலர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கடமைக்கு பாலை தூக்கி போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒரு ஸ்விங் இல்லை, ஒரு ஸ்ட்ரென்த் இல்லை, ஒரு எஃபெக்ட் இல்லை, எந்த ஒரு அக்ரெசிவ் இல்லை, ஒரு பேட்ஸ்மேனை வந்து எஃபெக்டிவாக ஆட வைக்கிற அளவுக்கு ஒரு குவாலிட்டியான பால் இல்லைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து போயிட்டுருக்கு. ஒரு குவாலிட்டியான ஒரு பவுலிங் பவுலிங் லைனப்பை வந்து இந்திய அணி எடுத்துகிட்டு வரல. ஸோ இங்கிலாந்து மாதிரி ஒரு கண்டிஷனில் வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு பவுலர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு இப்போ நிறைய முன்னாள் வீரர்கள் வந்து விமர்சனம் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் செம்மையான ஒரு ஃபார்மில் இருக்காங்க, டாப் ஆஃப் the டேபிளில் இருக்கக்கூடிய டாப் பிளேயர்ஸ் எல்லாருமே. பட் இருந்தாலுமே பவுலிங் யூனிட் வந்து கண்டிப்பாக இங்கிலாந்து பிச்சை பொறுத்த வரைக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த இடத்துல போட்டியை வந்து ஜெயிக்க முடியும். அவ்வளோ ரன் அடிச்சுமே இந்திய அணி தோல்வியை சந்தித்தது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் கொடுத்துருக்கு. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது பார்ப்போம். நாளைக்கு நடக்கக்கூடிய இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியில் என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகுது, பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போகுது அப்படின்றத ஒரு அப்டேட்டடாக நம்ம பார்க்கலாம். ஸோ சுப்மன் கில் கேப்டன்சி தலைமையில் இந்திய அணி முதல் டெஸ்ட் போட்டியே வந்து அவர் தொடங்கிய முதல் சீரியஸ் முதல் போட்டியிலே வந்து தோல்வியை சந்திச்சிருக்காரு. ஸோ அடுத்தடுத்து அவருடைய கேப்டன்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சவாலை ஏற்படுத்த போகுதுங்க. எப்படி அப்ரோச் பண்ண போகிறாரு அப்படின்றது பார்ப்போம். ஸோ இந்திய அணியின் பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். ஸோ பிளேயிங் லெவனில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா கே எல் ராகுல், ஜெய்ஸ்வால் வந்து கலக்கிட்டுருக்காருங்க. முதல் டெஸ்ட் போட்டியில் ரெண்டு பேருமே அற்புதமான ஒரு சதம். அவர் வந்து முதல் இன்னிங்ஸில் அடித்தார், இவர் இரண்டாவது இன்னிங்ஸில் அடித்தார். ஸோ இவங்களுடைய பார்ட்னர்ஷிப் கண்டிப்பாக இந்திய அணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்க போகுதுங்க. ஸோ நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஓப்பனிங் பேட்டிங் எல்லாமே சூப்பராக ஆடி இருக்காங்க. பேட்டிங்கை வந்து குறை சொல்ல தேவையே இல்லைங்க, அற்புதமாக ஆடி இருக்காங்க. பட் இந்தியன் சைடிஸ்லேருந்து எது வந்து மிஸ்டேக் ஆகிருக்கு அப்படின்னா பவுலிங் தாங்க. ஸோ பவுலிங் தான் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கேஎல் ராகுலும் ஜெய்ஸ்வாலும் கண்டிப்பாக ஒரு முக்கியமான ரோலை வந்து ப்ளே பண்ண போகிறாங்க இந்த சீரீஸில், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
பர்டிகுலர்லி ஜெய்ஸ்வாலை தவிர கே எல் ராகுல் கண்டிப்பாக இந்த சீசன் வந்து கண்டிப்பாக வேறு மாதிரியான ஒரு ஆட்டத்தை ஆட போகிறாருங்க. ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இன்னும் நான்கு டெஸ்ட் போட்டியில் அவர்கிட்ட இன்னும் இரண்டு மூணு செஞ்சுரி வந்து பார்க்கறதுக்கு எல்லா ரசிகர்களும் அவரோட காத்துட்ருக்காங்க. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு குவாலிட்டியான பேட்ஸ்மேனை வந்து எங்கடா வச்சிருந்தீங்கன்ற அளவுக்கு யோசிக்க வைக்கிற அளவுக்கு ஒரு தரமான இன்னிங்ஸை வந்து முதல் டெஸ்ட் போட்டியில் கொடுத்துருக்காருங்க நம்ம கே எல் ராகுல் அவர்கள். ஜெய்ஸ்வால் பக்கம் அவரும் ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுத்துருக்காரு. சாய் சுதர்சன் டெபியூட்டனுங்க, முதல் போட்டியில் வந்து நேது முதல் டெஸ்ட் போட்டியில் ஆடினாருங்க. பட் இருந்தாலுமே அவர் எதிர்பார்த்த அந்த ஸ்டார்ட் வந்து அவர்கிட்ட இருந்து கிடைக்கல அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான இன்னிங்ஸ் அவர்கிட்ட இருந்து நம்ம கிடைக்கல. ஸோ இந்த இரண்டாவது போட்டியில் அவர் இருப்பார் அப்படின்றது கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து அவர் பிளேயிங் லெவனில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்படி அப்ரோச் பண்ண போகிறாரு இரண்டாவது டெஸ்ட் போட்டிகள் அப்படின்றத அவரோட எல்லாரும் காத்துட்ருக்காங்க. தமிழக மக்கள் எல்லாருமே அவருடைய ஆட்டத்தை ஆடுற பார்க்கறதுக்கு தான் எல்லாரும் அவரோட காத்துட்ருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத பார்ப்போம். சுப்மன் கில் கேப்டன்சி கேப்டன்சி நல்லா இல்லை, பட் இருந்தாலுமே ஒரு பிளேயராக அவருடைய இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்திருக்குங்க. முதல் இன்னிங்ஸில் அற்புதமான ஒரு நூற்றி நாற்பத்தி ஏழு அடித்தார். இரண்டாவது இன்னிங்ஸில் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு இன்னிங்ஸை கொடுக்கல. பட் இருந்தாலுமே என்னதான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நல்லா ஆடினாலுமே இரண்டாவது இன்னிங்ஸ்ன்றது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இன்னிங்ஸ் ஆடி இருந்தாருன்னா கண்டிப்பாக இந்திய அணியின் வெற்றி மேபி பக்கம் வந்திருக்கலாம். ஸோ அவருடைய இன்னிங்ஸ் வந்து அந்த இடத்துல இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ரிஷப் பண்ட் அவர்கள் ஸோ அந்த டெஸ்ட் போட்டிக்கான ஒரு நாயகன் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்திய அணியின் நாயகன் கூட சொல்லலாங்க. அற்புதமான இன்னிங்ஸுங்க. என்ன ஆட்டம் என்ன ஆட்டங்க. இரண்டு இன்னிங்ஸ்லையுமே அற்புதமான ஒரு சதத்தை அடித்து வேற மாதிரியான ஒரு நாக்கை வந்து கொடுத்துருக்காருங்க. ரிஷப் பண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு துருப்புச்சீட்டாக இருக்காருங்க. என்னதான் டி டுவெண்ட்டி ஓடிஐ ஃபார்மேட்டில் அவருடைய சக்ஸஸ்ஃபுல்லான பிளேயராக இல்லைனா கூட பரவாயில்ல, பட் டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லான பிளேயருங்க. ஸோ நல்லா ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. நல்ல பவர் இருக்குங்க, நல்ல எபிலிட்டி இருக்குது, நல்லா ஆடக்கூடிய திறமை இருக்குங்க. ஸோ நல்ல விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக கண்டிப்பாக இந்திய அணிக்கு இன்னும் நிறைய சதங்களை வந்து இவர்கிட்ட இருந்து நம்ம பார்க்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ முதல் போட்டியிலே இரண்டு சதங்களை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இன்னும் இவர்கிட்ட இருந்து இன்னும் நிறைய ரன்ஸை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த சீசன் ஃபுல்லுமே இருக்குங்க. இவருடைய அப்ரோச்சும் செம்மையாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகள் எப்படி அப்ரோச் பண்ண போறாரு அப்படின்றத பார்ப்போம். இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இவரோட அப்ரோச் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கருண் நாயர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் மீண்டும் இந்திய அணியில் கம்பேக் பண்ணாங்க. ஸோ அவருடைய ரோல் என்ன அப்படின்றது இன்னி வரைக்குமே தெரியலிங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்குமே பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீ நம்பர் ஃபோரில் ஆடிட்டு இருந்த ஒரு மனுஷனை பின்னாடி எடுத்து ஆட வைக்கிறாங்க. எந்த ஒரு மைண்ட் செட்டில் வந்து சுப்மன் கில் அவர்கள் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது ஒன்றுமே புரியல. அவருடைய கேப்டன்சியில் பார்த்தீங்கன்னா கருண் நாயருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது டவுனில் ஆறாவது டவுனில் வந்து ஆட வைக்கிறாங்க. ஸோ என்ன பிளான் அப்படின்றது ஒன்றுமே புரியல. பட் இருந்தாலுமே அவர் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீண்டும் இந்திய அணிக்கு கம்பேக் பண்ணியிருக்காரு. ஒரு ஏ சீரியஸ் வந்து ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான சீரியஸாக அமைஞ்சிருக்கு. பட் முதல் போட்டி அவருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையல. கண்டிப்பாக அவர் நல்லா கம்பேக் பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் அவருக்கு மேபி வாய்ப்பு இருக்கு இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். Ravindra Jadeja, rock star Ravindra Jadeja. So முதல் போட்டியில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி ரவீந்திர ஜடேஜா கிட்ட இருந்து ஒரு பர்ஃபார்மன்ஸு கிடைக்கல அப்படின்னு கூட நமக்கு தெரியும். பட் இருந்தாலுமே அவர் வந்து அடுத்த போட்டியில் இருப்பார் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குங்க. ஸோ அவரை தூக்கிட்டு வாஷிங்டன் சுந்தரை கொண்டு வரலாமா அப்படின்ற மாதிரியும் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த இந்த பிளானில் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரியல. ஏன்னா ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், ஒரு ரைட் ஹேண்ட் ஸ்பின்னர் வேறு நல்லா போட்டுட்ருக்காரு. ஸோ அந்த கிரவுண்டில் வந்து ரெண்டு ஸ்பின்னுக்கு வந்து சப்போர்ட் ஆகும் அப்படின்றதுனால ஒரு ஸ்பின்னர் அட்டையை வந்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. மேபி ரவீந்திர ஜடேஜாவுடைய ஸ்லாட் கேள்விக்குறியாக தான் இருக்குது, டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது பார்ப்போம். ஷர்துல் தாக்கூர் ஸோ முதல் டெஸ்ட் போட்டி நல்லா அமையல ஃபஸ்ட் இன்னிங்ஸு, ரெண்டாவது இன்னிங்ஸில் வந்து நல்லா போட்டார். ஒரு நல்ல குட்டி கேம்பே குடி கிடைச்சது. பட் இருந்தாலுமே அது சக்ஸஸ்ஃபுல்லாக லாங் லாங்காக கிடைக்கல அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இரண்டாவது போட்டி ஸோ இந்த இடத்துல என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம். ஜஸ்பிரித் பும்ரா இந்த பிளேயிங் லெவலில் இல்லைங்க. ஸோ அவருக்கு மாற்று வீரராக ஹர்ஷ்தீப் சிங்கா இல்லை ஆகாஷ் தீபா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குது. ஸோ யாரை வந்து எடுத்துகிட்டு வர போகிறாங்க பிளேயிங் லெவலில், சுப்மன் கில் என்ன பிளான் வச்சிருக்காரு அப்படின்றது நம்ம பார்க்கணும். இந்த பவுலிங் லைனப்பை பொறுத்த வரைக்கும் அன்சக்ஸஸ்ஃபுல் பவுலிங் லைனப்னு கூட சொல்லலாம். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு பவுலிங் லைனப்புங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி பும்ரா மட்டும்தான் எக்ஸ்பீரியன்ஸான பவுலர். சிராஜ் கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்த்த ஒரு அந்த பவுலிங் ஒரு ஸ்ட்ரென்த் வந்து அவர்கிட்ட இருந்து நம்ம கிடைக்கலிங்க. அப்போ போட்ட மாதிரி இப்போ வந்து அவர்கிட்ட இருந்து எந்த ஒரு எஃபெக்டிவான ஒரு பவுலிங்குமே இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அவர்கிட்ட அந்த எஃபெக்டிவ் இருந்திருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு பவுலிங் கொடுத்துருப்பார். இங்கிலாந்தை கண்டிப்பாக வந்து பயத்தை ஏற்படுத்தியிருப்பார். பட் அந்த ஒரு எஃபெக்டிவ் இல்லை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஸோ முகமது சிராஜை தாண்டி பிரசித் கிருஷ்ணா வந்து நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு அவர்கிட்ட இருந்து பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஒரு நல்லா பால் போடுறாரு, நல்லா பவுன்ஸ் போடுறாரு, ஸோ நல்லா லைட்டாக இருக்கார். கண்டிப்பாக இங்கிலாந்துக்கு ஒரு சாதகமாக இருக்க மாட்டார் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து அது எல்லாமே எதிர்மறையாக இருந்துச்சு. பட் இரண்டாவது இன்னிங்ஸில் பொறுத்த வரைக்கும் அவர் நல்ல ஒரு கேம்பியை கொடுத்தாருங்க. நல்லா விக்கெட் எடுத்தாருங்க, நல்லா உள்ளே எடுத்துகிட்டு வந்தார். மேட்சே கைமாறிச்சு. அந்த இதிலிருந்தும் கடைசி டைமில் சடனாக விக்கெட் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷனில் வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான பவுலிங் லைனப் வந்து அந்த இடத்துல கிடைக்கல அப்படின்றது மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்குங்க. ஸோ இந்த பவுலிங் யூனிட்டில் கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேபி ஜஸ்பிரீத் பும்ராக்கு ரிப்ளேஸ்மெண்ட்டாக ஆகா ஹர்ஷ்தீப் சிங்கை வந்து உள்ள எடுத்துகிட்டு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லைனா சிராஜுக்கு பதிலாக ஆகாஷ் தீப்பை வந்து உள்ள எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி குல்தீப் யாதவை பார்த்தீங்கன்னா நம்ம ரவீந்திர ஜடேஜா இல்லைனா வாஷிங்டன் சுந்தர் இதில் யாராச்சும் வந்து எடுத்துகிட்டு வர போகிறாங்க. கண்டிப்பாக அணியில் வந்து ஒரு ரெண்டு மூணு மாற்றங்கள் இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ எந்த மாற்றங்கள் இருந்தால் நல்லாயிருக்கும், யாரை தூக்கிட்டு யாரை உள்ள எடுத்துகிட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.